தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரில் ஒருத்தர் தான் Ajith Kumar. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இவருக்கு ஒன்றிய அரசால் பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த விருது குறித்து அந்தணன் அவர்கள் விமர்சனம் செஞ்சிருக்காரு. இந்த ஒரு வீடியோ தான் சமூக வலைதளங்களில் பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. இது அஜித் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எரிச்சலையும் ஏற்படுத்தியிருக்கு. இதற்கான காரணம் என்ன, அந்தணன் அப்படி என்ன சொன்னாருங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகர் தான் Ajith Kumar. இவர் வந்து நடிகர் மட்டும் இல்லை, இப்போ கார் ரேசராகவும் இருந்துகிட்டு இருக்காரு. ஸோ கடந்த 2 வருஷமாக இவர் எந்த ஒரு திரைப்படங்களுமே வரல. ரசிகர்களும் மிகப்பெரிய ஏமாற்றத்தில் இருந்தாங்க. ஸோ 2025 பார்த்தீங்கன்னா அவருக்கு முதல்ல ரேஸில் வின் பண்ணி ரசிகர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்தாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா படம் விடாமுயற்சியும் ரிலீஸ் ஆக போகுதுங்கிற ஒரு அறிவிப்பு வந்தது. இந்த நிலைமையில அவருக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டது. இதை கேட்ட அந்தணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நடிகருங்கிற பேரில் வந்து அஜித்துக்கு அவார்டு கொடுத்தீங்கன்னா அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொது நிகழ்ச்சியிலையுமே அஜித் கலந்துக்க மாட்டார். திரைத்துறை சார்ந்தவராக தன்னை காட்டிக்கவே மாட்டார். அப்படி இருக்க ஒரு நடிகருக்கு நீங்கள் எப்படி விருது கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. கண்டிப்பாக விருது கொடுக்கறதுக்காக அஜித் வருவாரா இல்லை அதுக்கும் வரமாட்டாரான்னு சொல்லிட்டு ரொம்ப கேலி கிண்டல்களை செஞ்சிருக்காரு. இந்த ஒரு விஷயம் சமூக வலைதளங்களை வைரல் ஆகி அஜித் ரசிகர்களை எரிச்சல் அடைய செஞ்சிருக்கு. இது குறித்து நான் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.